நீதிமொழிகள் அதிகாரம் ஒன்று தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலமோனின் நீதிமொழிகள் இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம் நீதி நியாயம் நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம் இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும் புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான் விவேகி நல் ஆலோசனைகளை அடைந்து நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்கியங்களையும் அவர்கள் உரைத்த புதை பொருள்களையும் அறிந்து கொள்வான் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் மூடர் ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள் என் மகனே உன் தகப்பன் புத்தியைக் கேள் உன் தாயின் போதகத்தை தள்ளாதே அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும் உன் கழுத்துக்கு சரப்பணியுமாயிருக்கும் என் மகனே பாவிகள் உனக்கு நயங்காட்டினாலும் நீ சம்மதியாதே எங்களோடே வா ரத்தம் சிந்தும்படி நாம் பதிவிருந்து குற்றமற்றிருக்கிறவர்களை முகாந்திரமின்றி பிடிக்கும்படி ஒளித்திருப்போம் பாதாளம் விழுங்குவது போல் நாம் அவர்களை உயிரோடே விழுங்குவோம் குழியில் இறங்குகிறவர்கள் விழுங்கப்படுவது போல் அவர்களை முழுமையும் விழுங்குவோம் விலையுயர்ந்த சகலவித பொருள்களையும் கண்டடைவோம் கொள்ளைப் பொருளினால் நம்முடைய வீடுகளை நிரப்புவோம் எங்களோடே பங்காளியாயிரு நம் எல்லாருக்கும் ஒரே பை இருக்கும் என்று அவர்கள் சொல்வார்கள் ஆகில் என் மகனே நீ அவர்களோடே வழிநடவாமல் உன் காலை அவர்கள் பாதைக்கு விளக்குவாயாக அவர்கள் கால்கள் தீங்கு செய்ய ஓடி இரத்தன் சிந்த தீவிரிக்கிறது எவ்வகையான பச்சையானாலும் சரி அதன் கண்களுக்கு முன்பாக வலையை விரிப்பது விருதா இவர்களோ தங்கள் இரத்தத்திற்கே பதிவிருக்கிறார்கள் தங்கள் பிராணனுக்கே ஒளி வைத்திருக்கிறார்கள் பொருளாசையுள்ள எல்லாருடைய வழியும் இதுவே இது தன்னையுடையவர்களின் உயிரை வாங்கும் ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது வீதிகளில் சத்தமிடுகிறது அது சந்தடியுள்ள தெருக்களின் சந்திலும் ஒளிமுக வாசலிலும் நின்று கூப்பிட்டு பட்டணத்தில் தன் வார்த்தைகளை வசனித்துச் சொல்லுகிறது பேதைகளே நீங்கள் பேதமையை விரும்புவதும் நிந்தனைக்காரரே நீங்கள் நிந்தனையில் பிரியப்படுவதும் மதியினரே நீங்கள் ஞானத்தை வெறுப்பதும் எதுவரைக்கும் இருக்கும் என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள் இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன் என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன் நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள் நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை என் ஆலோசனையை எல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள் ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்தில் நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது ஆகடியம் பண்ணுவேன் நீங்கள் பயப்படும் காரியம் புசல் போல் வரும்போதும் ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் போதும் நெருக்கமும் உங்கள் மேல் வரும்போதும் ஆகடியம் பண்ணுவேன் அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள் நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன் அவர்கள் அதிகாலையிலே என்னை தேடுவார்கள் என்னை காணமாட்டார்கள் அவர்கள் அறிவை வெறுத்தார்கள் கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள் என் ஆலோசனையை அவர்கள் விரும்பவில்லை என் கடிந்து எல்லாம் அசட்டை பண்ணினார்கள் ஆகையால் அவர்கள் தங்கள் வழியின் பலனை புசிப்பார்கள் தங்கள் யோசனைகளினால் திருப்தியடைவார்கள் பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும். மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும் எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் இருப்பான் அதிகாரம் இரண்டு என் மகனே நீ உன் செவியை ஞானத்திற்கு சாய்த்து உன் இருதயத்தை புத்திக்கு அமையப்பண்ணும் பொருட்டு நீ என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு என் கட்டளைகளை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய் கர்த்தர் ஞானத்தை தருகிறார் அவர் நின்று அறிவும் புத்தியும் வரும் அவர் நீதிமான்களுக்கென்று மெய்ஞானத்தை வைத்து வைத்திருக்கிறார் உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் கேடகமாயிருக்கிறார் அவர் நியாயத்தின் நெறிகளை தற்காத்து தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறார் அப்பொழுது நீதியையும் நியாயத்தையும் நிதானத்தையும் சகல நல்வழிகளையும் அறிந்து கொள்ளுவாய் ஞானம் உன் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு உன் ஆத்மாவுக்கு போது நல் யோசனை உன்னை காப்பாற்றும் புத்தி உன்னை பாதுகாக்கும் அதனால் நீ துன்மார்கனுடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும் அந்தகார வழிகளில் நடக்க நீதி நெறிகளை விட்டு தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்கனுடைய மாறுபாடுகளில் களி கூறுகிறவர்களுக்கும் மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய் தன் இளவயதின் நாயகனை விட்டு தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறந்து இச்சகமான வார்த்தைகளை பேசும் அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீக்கும் தப்புவிக்கப்படுவாய் அவளுடைய வீடு மரணத்துக்கும் அவளுடைய பாதைகள் மறித்தோரிடத்திற்கும் சாய்கிறது அவளிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை ஜீவ பாதைகளில் வந்து சேருகிறதும் இல்லை ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்துக்கொள்வாயாக செவ்வையானவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள் உத்தமர்கள் அதிலே தங்கியிருப்பார்கள் துன்மார்கரோ பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள் துரோகிகள் அதில் இராதபடிக்கு நிர்மூலமாவார்கள் அதிகாரம் மூன்று என் மகனே என் போதகத்தை மறவாதே உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவது அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் தீர்க்காயிசையும் சமாதானத்தையும் பெருகப்பண்ணும் கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக நீ அவைகளை உன் கழுத்திலே பூண்டு அவைகளை உன் இருதயமாகிய பலகையில் எழுதிக்கொள் அதனால் தேவனுடைய பார்வையிலும் மனுஷனுடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய் உன் சுயபுத்தியின்மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள் அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார் நீ உன்னை ஞானியென்று எண்ணாதே கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும் உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கணம் பண்ணு அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும் உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் என் மகனே நீ கர்த்தருடைய சிச்சையை அற்பமாக எண்ணாதே அவர் கடிந்து கொள்ளும் போது சோர்ந்து போகாதே தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிச்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிச்சிக்கிறார் ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்யவான்கள் அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதின் ஆதாயம் பசும்பொன்னிலும் பொன்னிலும் உத்தமமானது முத்துக்களை பார்க்கிலும் அது பெற்றது நீ இச்சிக்கத்தக்கதொன்றும் அதற்கு நிகரல்ல அதன் வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கணமும் இருக்கிறது அதன் வழிகள் இனிதான வழிகள் அதன் பாதைகள் எல்லாம் சமாதானம் அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம் அதை பற்றிக்கொள்ளுகிற எவனும் பாக்யவான் கர்த்தர் ஞானத்தினாலே பூமியை அஸ்திபாரப்படுத்தி புத்தியினாலே வானங்களை ஸ்தாபித்தார் அவருடைய ஞானத்தினாலே ஆழங்கள் பிரிந்தது ஆகாயமும் பனியைப் பெய்கிறது என் மகனே இவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக ஞானத்தையும் நல்ல ஆலோசனையையும் காத்துக்கொள் அவைகள் உன் ஆத்மாவுக்கு ஜீவனும் உன் கழுத்துக்கு அலங்காரமுமாயிருக்கும் அப்பொழுது நீ பயமின்றி உன் வழியில் நடப்பாய் உன் கால் இடராது நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய் நீ படுத்துக்கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும் சடுதியான திகிலும் துஷ்டர்களின் பால் வரும்போது நீ அஞ்ச வேண்டாம் கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கி கொள்ளாதபடி காப்பார் நன்மை செய்யும்படி உனக்குத் திராணி இருக்கும்போது அதை செய்யத்தக்கவர்களுக்கு செய்யாமலிராதே உன்னிடத்தில் பொருள் இருக்கையில் உன் அயலானை நோக்கி நீ போய் திரும்பவா நாளைக்கு தருவேன் என்று சொல்லாதே அச்சமின்றி உன்னிடத்தில் வாசம் பண்ணுகிற உன் அயலானுக்கு விரோதமாக தீங்கு நினையாதே ஒருவன் உனக்கு தீங்கு செய்யாதிருக்க காரணமின்றி அவனோடே வழக்காடாதே கொடுமையுள்ளவன் மேல் பொறாமை கொள்ளாதே அவனுடைய வழிகளில் ஒன்றையும் தெரிந்து கொள்ளாதே உள்ளவன் கர்த்தருக்கு அருவறுப்பானவன் நீதிமான்களோடே அவருடைய ரகசியம் இருக்கிறது துன்மார்கனுடைய வீட்டில் கர்த்தரின் சாபம் இருக்கிறது நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தையோ அவர் ஆசீர்வதிக்கிறார் இகழ்வோரை அவர் இகழுகிறார் தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபையளிக்கிறார் ஞானவான்கள் கனத்தை சுதந்திரிப்பார்கள் மதிக்கேடரோ கனவீனத்தை அடைவார்கள் அதிகாரம் நான்கு பிள்ளைகளே நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தியை அடையும்படி கவனியுங்கள் நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன் என் உபதேசத்தை விடாதிருங்கள் நான் என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன் அவர் எனக்கு போதித்து சொன்னது உன் இருதயம் என் வார்த்தைகளை காத்துக்கொள்ள கடவது என் கட்டளைகளை கைக்கொள் அப்பொழுது பிழைப்பாய் ஞானத்தை சம்பாதி புத்தியையும் சம்பாதி என் வாயின் வார்த்தைகளை மறவாமலும் விட்டு இரு அதை விடாதே அது உன்னை தற்காக்கும் அதன்மேல் இரு அது உன்னை காத்துக்கொள்ளும் ஞானமே முக்கியம் ஞானத்தை சம்பாதி எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் நீ அதை மேன்மைப்படுத்து அது உன்னை மேன்மைப்படுத்தும் நீ அதை கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும் அது உன் தலைக்கு அலங்காரமான முடியை கொடுக்கும் அது மகிமையான கிரீடத்தை உனக்கு சூட்டும் என் மகனே கேள் என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள் அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும் ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன் செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்தினேன் நீ அவைகளில் நடக்கும்போது உன் நடைகளுக்கு இடுக்கண் உண்டாவதில்லை நீ அவைகளில் ஓடினாலும் இடரமாட்டாய் புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள் அதை விட்டுவிடாதே அதை காத்துக்கொள் அதுவே உனக்கு ஜீவன் துன்மார்கருடைய பாதையில் பிரவேசியாதே தீயோருடைய வழியில் நடவாதே அதை வெறுத்துவிடு அதின் வழியாய் போகாதே அதை விட்டு விலகி கடந்து போ பொல்லாப்பு செய்தாலொழிய அவர்களுக்கு நித்திரை வராது அவர்கள் யாரையாகிலும் விழப்பண்ணாதிருந்தால் அவர்கள் தூக்கம் களைந்து போம் அவர்கள் ஆகாமியத்தின் அப்பத்தை புசித்து கொடுமையின் ரசத்தை குடிக்கிறார்கள் நீதிமான்களுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போலிருக்கும் துன்மார்கருடைய பாதையோ காருரளைப் போலிருக்கும் தாங்கள் இடறுவது இன்னதில் என்று அறியார்கள் என் மகனே என் வார்த்தைகளை கவனி என் வசனங்களுக்கு உன் செவியை சாய் அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள் அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம் எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள் அதனிடத்து நின்று ஜீவ ஊற்று புறப்படும் வாயின் தாறுமாறுகளை உன்னை விட்டகற்றி உதிரிகளின் மாறுபாட்டை உனக்கு தூரப்படுத்து உன் கண்கள் நேராய் நோக்கக்கடவது கடவது உன் கண்ணிமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது உன் கால் நடையை சீர்தூக்கிப்பார் உன் வழிகள் எல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே உன் காலை தீமைக்கு விளக்குவாயாக அதிகாரம் ஐந்து என் மகனே என் ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய் அப்பொழுது நீ விவேகத்தை பேணிக் கொள்வாய் உன் உதடுகள் அருவி காத்து கொள்ளும் பரஸ்திரியின் உதடுகள் போல் ஒழுகும் அவள் வாய் எண்ணெயிலும் மிருதுவாயிருக்கும் அவள் செய்கையின் முடிவோ எட்டியைப் போல கசப்பும் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போல் கூர்மையுமாயிருக்கும் அவள் காலடிகள் மரணத்துக்கு இறங்கும் அவள் நடைகள் பாதாளத்தை பற்றிப் போகும் நீ ஜீவ மார்க்கத்தை சிந்தித்துக் கொள்ளாதபடிக்கு அவளுடைய நடைகள் மாறி மாறி விகாரப்படும் அவைகளை அறிய முடியாது ஆதலால் பிள்ளைகளே இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள் என் வாயின் வசனங்களை விட்டு நீங்காதிருங்கள் உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து அவளுடைய வீட்டின் வாசலை கிட்டி சேராதே சேர்ந்தால் உன் மேன்மையை அந்நியர்களுக்கும் உன் ஆயுசின் காலத்தை கொடூரருக்கும் கொடுத்து விடுவாய் அந்நியர் உன் செல்வத்தினால் திருப்தியடைவார்கள் உன் பிரயாசத்தின் பலன் புரத்தியாருடைய வீட்டில் சேரும் முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் போது நீ துக்கித்து ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேனே கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறைய எல்லா தீமைக்கும் உள்ளானேனே என்று முறையிடுவாய் உன் கிணற்றிலுள்ள தண்ணீரையும் உன் துறவில் ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு உன் ஊற்றுகள் வெளியிலும் உன் வாய்க்கால்கள் வீதிகளிலும் பாய்வதாக அவைகள் அந்நியருக்கும் உரியவைகளாயிராமல் உனக்கே உரியவைகளாயிருப்பதாக உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக உன் இளவயதின் மனைவியோடே மகிழ்ந்திரு அவளே நேசிக்கப்படத்தக்க பெண்மானும் அழகான வரையாடும் போலிருப்பாளாக அவளுடைய ஸ்தனங்களே எப்பொழுதும் உன்னை திருப்தி செய்வதாக அவளுடைய நேசத்தால் நீ எப்பொழுதும் மயங்கியிருப்பாயாக என் மகனே நீ பரஸ்திரியின் மேல் மயங்கித் திரிந்து அந்நிய ஸ்திரீயின் மார்பை தழுவ வேண்டியதென்ன மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கிப் பார்க்கிறார் துன்மார்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடித்துக் கொள்ளும் தன் பாவக் கயிறுகளால் கட்டப்படுவான் அவன் புத்தியைக் கேளாததினால் மடிந்து தன் மதிகேட்டின் மிகுதியினால் மயங்கிப் போவான்